பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பைரவாஷ்டமி. இன்றைய தினம் கல்லுப்பு மிளகு இது ரெண்டையும் சேர்த்து இந்த இடத்துல வச்சிங்க அப்படின்னா திடீர் பணவரவு ஏற்படும். அது எந்த இடம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லை, இன்றைய தினம் கால பைரவர் அவதரித்த தினம். சில பேர் வந்து தவறுதலாக ஐப்பசி மாசத்துல சொல்றாங்க. கார்த்திகை மாதம் அஷ்டமி தினத்துல தான் பைரவர் அவதரித்தார். அதனால கால பைரவாஷ்டமி அப்படின்னு சொல்லக்கூடிய நாள் இந்த கார்த்திகை மாசம்தான். இது பைரவருக்கு மிக உகந்த தினமாக சொல்லப்படுது. இந்த நாளில் வந்து நம்ம பைரவருக்கு உகந்த பொருளை வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா மிகவும் நல்லது. ஒரு நாலு பொருள் சொல்கிறேன், அதில் ஒரே ஒரு பொருள் மிக முக்கியமானது. அந்த ஒரு பொருளை நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா கூட போதும். அதே போல் பைரவருக்கு என்ன பூ வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நான் சொல்லக்கூடிய தகவல் உங்களுக்கு முழுமையாக புரியும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு பாருங்கள். ஓம் கால பைரவரே போற்றி அப்படின்னு கமெண்ட்டில் பதிவிடுங்க. இந்த டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை வருது. அன்றைய தினம் ராகுகாலம் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், பத்தரை டு பன்னிரெண்டு. பைரவருக்கு இந்த ராகுகாலமும் ரொம்ப உகந்த நேரம். நீங்கள் கோவிலில் போய் விளக்கேற்றுறீங்க, இல்லை செவ்வரளி மாலை வாங்கி கொடுக்குறீங்க அப்படின்னா இந்த ராகு காலத்துலேயும் கோவிலில் கொடுக்கலாம். சரி, யமகண்டம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் மூணு டு நாலரை, இந்த நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்யாதீங்க. குளிகை பார்த்தீங்கன்னா ஏழரை டு ஒம்பது, இந்த நேரத்தில் எந்த பரிகாரத்தையும் நம்ம செய்யலாம். இன்றைய தினம் அஷ்டமி திதியானது எப்போ ஆரம்பிக்குது, எப்போ முடியுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு இரவு எட்டு மணி வரையும் தான் அஷ்டமி திதி இருக்குது. ஏன்னா மொதல் நாளே பதினொன்றாம் தேதி இரவு ஏழு நாற்பத்தி மூணுக்கே அஷ்டமி திதி ஆரம்பித்து பன்னிரெண்டாம் தேதி இரவு எட்டு மணி வரையும் அஷ்டமி திதி இருக்குது. சரி, இப்போ இந்த பரிகாரத்தை நம்ம எப்போ செய்யறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் இந்த பரிகாரத்தை இன்னைக்கு காலையில் இருந்தே, விடியற் காலையில் இருந்தே அஷ்டமி திதி இருக்குது. அதனால் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் இந்த ராகு காலத்திலையும் நீங்கள் செய்யலாம். யமகண்ட நேரத்தை தவிர்த்து விடுங்க. சிவபெருமான் வேறு, கால பைரவர் வேறு கிடையாது. சிவபெருமானோட ருத்ர ரூபமாக இருக்கக்கூடியவர் தான் இந்த கால பைரவர். நிர்வாண ரூபமாக காட்சி தரக்கூடியவர். இவர் வந்து சிவன் கோவில்ல வடகிழக்கு பகுதியில நின்ற கோலத்துல காட்சி தருகின்றவர். காலபைரவர் பொதுவா பார்த்தீங்கன்னா சனியின் குருவாகவும் பன்னெண்டு ராசிகள், இருபத்தேழு நட்சத்திரங்கள், எட்டு திசைகள், பஞ்சபூதங்கள், நவகிரகங்கள் அனைத்தையுமே காலத்தையும் கட்டுப்படுத்துபவராக கூறப்படுகிறது. சிவபெருமானோட அவதாரம் அப்படிங்கிறதுனால இவர் எந்த கோவில்ல குடிகொண்டு இருக்கிறாரோ அந்த ஆலயத்தை காக்கக்கூடிய பெருமையும் இவருக்கு தான் இருக்கு. யாகம், ஹோமம் எல்லா இதுலேயும் பார்த்தீங்கன்னா காலபைரவருக்குரிய சிறப்பான மந்திரங்கள் ஓதப்பட்டு தான் அந்த யாகம் வந்து நிறைவு பெறும். உணவு அருந்தும் முன் ஓதப்படும் மந்திரங்கள்ல கால பைரவர் கண்டிப்பாக இடம்பெறுகின்றார். தந்திர மந்திர பூஜைகள்ல விநாயக பெருமானுக்கும் காலபைரவருக்கும் தான் மிகவும் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளது. இவர் குடிகொண்டிருக்கக்கூடிய ஆலயத்தை காக்கக்கூடிய கடவுள் அப்படிங்கிறதுனால தான் கோவிலோட சாவியே பார்த்தீங்கன்னா இரவு பூஜை முடிஞ்ச பிறகு காலபைரவர் காலடியில வைப்பாங்க. பஞ்சகுண சிவமூர்த்திகள்ல பைரவர் வந்து வக்ரமூர்த்தி அப்படின்னு சொல்லப்படுகிறார். இவருக்கு வந்து ரொம்ப பிரியமான பூ எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாமரைப்பூ, தும்பப்பூ. இந்த தாமரைப்பூ வாங்கி நம்ம கொடுக்கலாம். தாமரைப்பூ மாலையாக வாங்கி சாத்தணும் அப்படின்னா ரொம்ப விசேஷம். அதே போல் வில்வம் வாங்கி இவருக்கு நம்ம கொடுத்தோம் அப்படின்னாலும் ரொம்ப விசேஷம். வில்வ மாலையை கூட முடிஞ்சா கொடுக்கலாம், தும்பப்பூ மாலையை கொடுக்கலாம். இவர் வந்து சிவனோட அம்சம் அப்படிங்கிறதுனால சிவன் எப்படி அபிஷேக பிரியர், அதே போல பைரவருக்கு ரொம்ப அபிஷேகம் பிடிக்கும். அதனால சந்தன அபிஷேகம் வந்து பைரவருக்கு மிகவும் உகந்ததாக சொல்லப்படுகிறது. அதனால அபிஷேகத்துக்கு பொருள் வாங்கி கொடுக்குறீங்க அப்படின்னா கட்டாயம் சந்தனத்தை வாங்கி கொடுங்க. வாசனை பூக்கள்ல மல்லிகை பூவை தவிர்த்து மற்ற அனைத்து பூக்களும் பைரவருக்கு சமர்ப்பிக்கப்படுகிறது. செவ்வரளி பூ வந்து மிக விசேஷமானதாக சொல்லப்படுகிறது. இப்ப வாசனை திரவியங்கள் இவருக்கு மிகவும் பிடிக்கும் இல்லையா? அதனால புனுகு, அரகஜா, ஜவ்வாது, கஸ்தூரி, கோராசனை, குங்குமப்பூ, பச்சைக்கற்பூரம் இதெல்லாம் நம்ம வாங்கி தரலாம் அபிஷேகத்துக்கு. இதுல மிக முக்கியமானதாக சொல்லப்படுவது புனுகு. இந்த புனுகு, அடுத்தது அபிஷேகத்துக்கு சந்தனம், பூவில் பார்த்தீங்கன்னா தாமரைப்பூ, தும்பப்பூ, செவ்வரளிப்பூ இதெல்லாம் வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா கால பைரவரோட அருள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க நினைச்சது நல்லபடியா நடக்கும். இப்ப இந்த பரிகாரத்தை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
பார்த்தேனே உயிரின் வழி.
இந்த கல்லுப்பு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வீட்டில் உள்ள எதிர்மறை சக்தியை போக்கி நல்ல நேர்மறை சக்தியை, அதாவது உடம்புலையும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நேர்மறை எண்ணங்களை அதிகரிக்க செய்யும். இதெல்லாம் நமக்கு தெரியும். இந்த உப்பை வந்து ஒரு பாக்கெட் வாங்கி புதுசாக வச்சுக்குங்க. ஏற்கனவே நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய உப்பை இதற்கு நம்ம பயன்படுத்தக்கூடாது. புதுசாக தான் உப்பு வாங்கி இருக்கணும். இல்லை புது பாக்கெட் இருந்தால் அதை எடுத்துக்குங்க. அடுத்தது இதற்கு தேவையானது ஒரு மண் பாத்திரம் இல்லை கண்ணாடி பவுல், இதை தான் நீங்கள் எடுத்துக்கணும். பிளாஸ்டிக்கோ எவர் சில்வரோ எடுத்துக்கக்கூடாது. அதில் வந்து நல்ல கல்லுப்பை நிறைய வைங்க. அதற்கு மேலே ஒரு விரலி மஞ்சள் வைங்க. அதற்கு அருகில் மூணு மிளகு. எப்பவுமே இந்த கல்லுப்புக்கும் இந்த மிளகுக்கும் சேர்ந்து ஒரு பரிகாரம் செய்கிறோன்னா அதற்கு அபரிமிதமான சக்தி இருக்குது. அதனால தான் இந்த உப்பும் மிளகும் பார்த்தீங்கன்னா சமயபுரத்திலிருந்து எல்லா அம்மன் கோவில்லையும் இந்த உப்பையும் மிளகையும் வந்து பரிகார பொருளாக நம்ம பலிபீடத்தில் போடுவோம். தலையை சுற்றி சில பேர் செய்வாங்க, அது மாதிரி செய்யாதீங்க. அந்த உப்பும் மிளகும் கொண்டுட்டு போய் நம்ம போடுவதற்கு எதற்காக அப்படின்னா, நம்மளுடைய நோய் தீரணும், கடன் தீரணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு நம்ம உப்பும் மிளகும் போடுவோம். இந்த உப்பும் மிளகும் அப்படி ஒரு சக்தியை தருவதனால இதை வந்து பரிகாரத்துக்கு நம்ம பயன்படுத்துகிறோம். மூணு மிளகு வச்சிடுங்க. இந்த மிளகு அப்படிங்கிறது பைரவருக்கு மிக விசேஷமான ஒரு பொருள். அதனால தான் சிவப்பு துணியில மிளகை வச்சு கட்டி நம்ம தீபம் போடுறோம். இந்த மிளகை தான் இந்த பரிகாரத்துக்கு நம்ம எடுத்துக்க போகிறோம். இந்த மஞ்சள் சொன்னேன் இல்லையா, இந்த விரலி மஞ்சளாகவும் இருக்கலாம், அது குண்டு மஞ்சளாகவும் இருக்கலாம். இப்போ நமக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனை தீர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் எதிர்மறையான வார்த்தைகளை நீங்கள் உபயோகிக்க கூடாது. எப்பவுமே பார்த்தீங்கன்னா இந்த கல்லுப்பை நம்ம கையில் வச்சுக்கிட்டு நம்ம பேசுவோம். அதாவது உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு நம்ம காலையில் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருந்து அது மாதிரி வேண்டும் போது வேண்டியது நடக்கும் அப்படின்னு செய்வோம் இல்லையா? அப்போ எப்படி செய்வோம்? நேர்மறையாக பேசுனா நேர்மறை அலைகள் நம்மளை சுற்றி சுற்றி நல்ல ஒரு வைப்ரேஷனையும் எண்ண தெளிவையும் கொடுக்கும் அப்படிங்கிறதுக்காக நம்ம செய்வோம் இல்லையா? அதனால் நம்ம அந்த மிளகு அந்த மஞ்சள் இதோட சேர்த்து நம்ம தொட்டு கையை தொட்டு நமக்கு உரிய வேண்டுதல் என்னவோ, எனக்கு லட்ச ரூபாய் பணம் வர வேண்டும், எனக்கு என் மகனுக்கு நல்ல பெண் மனைவியாக அமைய வேண்டும் அப்படின்னு சொல்லி உங்களுடைய கஷ்டங்கள் தீர வேண்டும் என்று நேர்மறையாக வேண்ட வேண்டும். இதை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, பூஜை அறையில இந்த பாத்திரத்தை வச்சு இப்படி நீங்க வேண்டிக்கிட்டு இதை கொண்டுகிட்டு போய் வீட்டோட வடகிழக்கு மூலையில நீங்க அதை வச்சிருங்க. வச்சுட்டு அப்படியே விட்டுடுங்க. அடுத்த நாள் அதுல இருக்கக்கூடிய மஞ்சள் மிளகு எடுத்து பூஜை அறையில ஒரு பேப்பர்ல மடிச்சு வச்சுக்குங்க. இந்த கல்லுப்பை மட்டும் உங்களுடைய இரு கைகளில் எடுத்து நல்லா தலையை சுற்றி இது பண்ணிட்டு அதை வந்து நீங்கள் வீட்டுக்கு வெளியே கால்படாத இடத்துல தண்ணியில் போட்டு அதை வந்து செடியில் ஊற்றிடுங்க. உங்கள் வேண்டுதல் நிறைவேறலை அப்படின்னா அடுத்த அஷ்டமிக்கு நீங்கள் ஏற்கனவே வச்சுருக்கீங்கல்ல மஞ்சள் மிளகு, அது நல்ல நிலையில் இருந்தால் அதையே பயன்படுத்திக்கலாம். உப்பு மட்டும்தான் வேற எடுத்துக்கணும். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.